RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல பார்வை அவங்களோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்வோட பேசும்போது கனி பதறாங்க. அப்படி இந்த promo ல என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டை கிளீன் பண்றதுக்காக வியானா, பாரு இந்த ரெண்டு பேரும் தான் நியமனம் பண்ணிருக்காங்க. அதுக்கு பின்னாடி சபரி, எஃப்ஜே இவங்களோட கோவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சபரியை பொறுத்தளவுல பார்வை அவருக்கு சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி தான் எஃப்ஜே வந்து வியானாவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு பேரையுமே கிளீனிங் டீம்ல போட்டிருக்காங்க. அந்த வகையில கிளீன் பண்ணும்போது நடக்கிற பிரச்சனைகளை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. அதாவது நேற்று ராத்திரியே சபரியை பொறுத்தளவுல பெண்களுக்கு வேலை சொல்லும் போது அந்த இடத்துல எஃப்ஜே இருக்க வேண்டாம், எஃப்ஜே பேசுறது கொஞ்சம் அதிகமாயிருது, அதனால பல கான்ட்ரவர்சி வெடிக்குது, அதனால எஃப்ஜே உன்னை பொறுத்தளவுல வியானா கிட்ட நீ வேலை வாங்காத அப்படிங்கிற மாதிரி நேத்தே அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரு. அந்த வகையில வியானாவை டார்கெட் பண்றதுக்காக ஆதிரியை களம் இறக்கியிருக்காங்க. ஆனா இந்த promo வை பொறுத்தளவுல சுபிஷா வந்து பாருகிட்ட ஒரு வேலை சொல்றாங்க. ஏக்கா இந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குப்பையெல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்றாங்க. உடனே சுபிஷா வந்து இல்ல இந்த குப்பையெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது பாரு இந்த குப்பையெல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்றாங்க. அந்த இடத்துல ஆதிரையை பொறுத்தளவுல நான் வேணா குப்பையெல்லாம் ஒரு கவர்ல கட்டி வைக்கிறேன், நீங்க எடுத்து போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் பார்வை பொறுத்தளவுல என்னாலாம் பண்ண முடியாது, நீ என்ன பண்ணுவே பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல களமாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். உடனே அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்களாம் அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒரு ஆள் சொல்றாங்க. உடனே பாரு வந்து இந்த வீட்டுல இதுதான்ப்பா பிரச்சனை, 10 பேர் ஒரு விஷயம் பண்ணிருப்பான், நான் பண்ண முடியாதுன்னா நான் என்ன கெட்டவளா அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆர்கன் போகுது. இதை தீர்த்து வைக்கிறதுக்காக நாட்டாம கனி வர்றாங்க. கனி வந்த உடனே பார்வை பொறுத்தவரை கனி கேப்டன் ஆறதுக்கு முன்னாடி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. உடனே கனியை பொறுத்தளவுல இல்ல முதல்ல நடந்த கதையெல்லாம் நீங்க பேசவே வேண்டாம், இப்போ நடக்கிற விஷயத்தை மட்டும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்காகன்னா முதல்ல நடந்த விஷயத்தெல்லாம் பத்தி பேசும்போது கனி தான் சிக்குவாங்க. கனியை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் வேலை பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல கனி கேப்டனா இருக்கிறதுனால ரொம்பவே நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க குப்பையெல்லாம் எடுத்தெல்லாம் கெட்டிலாம் வைக்க மாட்டாங்க, வீட்டை கிளீன் பண்றவங்க தான் குப்பையை எடுத்து கவர்ல கெட்டி வச்சு கொண்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் இந்த promo. ஆனா இந்த promo வோட கடைசியில பாரு வந்து கிளீன் பண்ற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. இருந்தாலும் பார்வை பொறுத்தளவுல கனி என்னெல்லாம் தெல்லாலங்கடி வேலைகள் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்ல போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது கேப்டன் ஆறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க என்னெல்லாம் கிரிமினல் வேலை பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா கனியோட துடுப்புகளா இருக்கிற எஃப்ஜேயா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்துகிட்டு கனிக்கு சாதகமா எப்படி கேமை கொண்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட கூட்டு சதியினால வியானா பல இடங்கள்ல டார்கெட் செய்யப்படுறாங்க. அதே மாதிரியே இவங்க மட்டும்தான் உத்தமங்க, மீதி எல்லாரும் நடிக்கிறாங்க, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பேசுறதெல்லாம் அநாகரிகத்தின் உச்சமா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.